இன்றைக்கு பாருங்கோ யாழ்ப்பாணத்து முறைப்படி மீன் குழம்பு. முதல்ல வெந்தயத்தை வந்து நல்லா சட்டியில் கொஞ்சம் வறுப்போம். இன்றைக்கு வந்து வதக்குற மட்டன் தேங்காய் பாலில் தான் மீன் குழம்பு, யாழ்ப்பாணத்து மீன் குழம்பு. வெந்தயம் நல்லா கொஞ்சம் இப்படி வறுத்து வாசம் தருவிக்கல. இன்றைக்கு ஒட்டி மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். முதல்ல சட்டியில் மீனை போடுவோம். புளி, வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு தேவையான அளவு. நல்லா கொதித்து கொண்டு வரட்டுக்கும். மீன் நல்லா கொதித்து கொண்டு வந்துட்டுது. மிச்ச பாலையும் இப்படி விடுவோம். இது முதல் பாலும் ரெண்டாம் பாலும் சேர்த்து வச்சிருக்கிறேன். விடுவோம். நல்லா கொதிச்சு கொண்டு வருது. இதுக்குள்ளேயே மிளகாத்தூளையும் போட போகிறோம். கறித்தூள், யாழ்ப்பாணம் முறைப்படி தயாரித்த மிளகாய்த்தூள், யாழ்ப்பாணத்து முறைப்படி தயாரித்த கறித்தூள். ஓகே, உலங்காணும். இதை ஒரு கலக்கு கலக்கிட்டு நல்லா கொதிக்க விடுவோம். தூள் கொஞ்சம் காணாது, கலர் குறைவாக இருக்குது, கொஞ்சம் போடுவோம். பாருங்கோ, மீன் குழம்பு நல்லா ரெடியாக வந்துட்டுது. நீங்களும் இதே போல் மீன் குழம்பு ஒரு 10-15 நிமிஷத்தில் இந்த மீன் குழம்பு சமைக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தாயும் இருக்கும். ஏனென்றால் தேங்காய்பால் வந்து உடலுக்கு நல்லது. அது எந்த விதமான ஒரு பாதகமும் இல்லை. எண்ணெயிலெல்லாம் வதக்கையில் நான் நல்ல வடிவான மீன் குழம்பு. பாருங்கள், உள்ளியை வந்து முழுசாக போட்டிருக்கிறேன் இறக்குறது கொஞ்சம் முதலாக. அப்போ இதையும் எடுத்து 4-3 உள்ளி என்று சாப்பிட்டா எங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கிறவைக்கு கொலஸ்ட்ரால் கரையும். நன்றி, வணக்கம்.